இன்னொன்று நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சோம் அப்படின்றது வந்து எல்லா படத்துலையும் எல்லாருமே தான் உழைக்கிறாங்க ஆனா ஆடியன்ஸ்க்கு வந்து அது அவசியமான எனக்கு தெரியல ஏன்னா ஒரு படம் கஷ்டப்பட்டு உழைச்சதுனாலே வந்து ஆடியன்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்களா அப்படின்னு தெரியல பட் சில இயக்குநர்கள் வந்து இன்னும் வேறு வேறு மாதிரி படங்கள் பண்ணுவோம் அதெல்லாம் ஓகே பட் வேணை திங்க் அபவுட் பாரஞ்சித் இன் பர்டிகுலர் அவர் ஒரு படம் ரிலீஸ் டேதில் அவர் மைண்டில் என்ன ஓடும்னா சொல்லப்பட்ட கருத்துக்கள் கரெக்டாக போய் ஆடியன்ஸுக்கு சேருமா இதுலேருந்து ஒரு நல்ல டிபேட் அரைஸ் ஆகுமா தான் ஒரு ஒரு வாட்டியும் ஒரு யோசிப்பார் வர்றார் எதுவுமே ஒரு கன்சர்னாகவே அவருக்கு இருக்காது ஆனால் இம்முறை அந்த ஒரு பேர் அந்த சியான் விக்ரம்ன்ற அந்த பேருக்கு அதை மகுடம் சூட்டணும் அது ஒரு மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாகவும் மாறணும் அஃப்கோர்ஸ் அவர் ஃப்ளைட்லலாம் கபாலி போஸ்ட்லாம் விட்டாங்க பார்த்தாச்சு அதெல்லாம் பட் சியான் விக்ரம்ன்றது ஒரு அது அது ஒரு எமோஷன் அது என்னன்னா ஒரு ஒரு முறையும் வந்து இன்றைக்கும் ஒரு பூரி சாப்பிட்டுட்டு அண்ணன் தம்பி கல்யாணம் இருக்கும் இவன் சினிமான்னு சொல்லிட்டு இருப்பான் சினிமா சார்ந்த உழைப்பு போடுற எல்லாருக்குமே சியான் வந்து ரொம்ப ரெலவெண்ட்டான ஒரு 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 வார்த்தையாக நான் பார்க்குறேன் ஒரு மந்திர சொல்ல நான் பார்க்குறேன் அப்படிப்பட்டவருக்கு வந்து வெற்றியை கொடுத்தே ஆகணும்னு ரஞ்சித்த நான் இசை வெளியீட்டு விழாவில் சொல்லும்போது ஃபேன்ஸ் ஆகி எங்களுக்கு வந்து அது ரொம்ப பர்சனலாக இருந்துச்சு ரஞ்சித்த நான் கருத்தை தாண்டி இன்றைக்கி வந்து சியான் விக்ரமுக்கு இது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாகவும் இருக்கும் அதனால் வந்து உங்களை இறுதியாக வந்து ஒரு சில வார்த்தைகள் பேச ஹலோ சார் என்னுடைய வாய்ஸ் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது எல்லோருக்கும் ஜேபிஎம் கலந்த வணக்கங்கள் ப்ரெஷன் மீடியா நீங்கள் ஃபஸ்ட் டேலேருந்து நீங்கள் இந்த படத்தை பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுருக்கீங்க அண்ட் வந்து அதுக்கு ரொம்ப நன்றி அண்ட் வந்து சிஎன் சார் என்னை நம்பினார் நான் அவர் கூட ஒர்க் பண்ணதில் ஒர்க் பண்ணதை நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் ஆக்சுவலி இந்த மாதிரி ஒரு ஆர்ட்டிஸ்ட்டு கிடைச்சா நம்ம எழுதுறத நம்மளால் வந்து செம்மையாக வந்து எடுத்துட முடியுன்ற ஒரு பெரிய நம்பிக்கையை என்னுடைய ஒரு ஆர்டிஸ்டிக் ஜேர்னியில் நான் இதை வந்து உங்கள் நான் வந்து பயங்கரமாக எடுத்துக்கிட்டேன் அண்ட் அண்ட் ரொம்ப நன்றி நிச்சயமாக ஸ்க்ரீனில் வந்து நீங்கள் அதை பார்க்க முடியும் நேற்று கூட ஃபைனல் காப்பி பார்க்குறப்போ ஸோ எல்லா ஆர்டிஸ்ட்டு எல்லோரும் எப்படி நடிச்சிருக்காங்கன்னு பார்க்குறப்போல அவ்வளோ வைப் இருக்குது பார்வதி அண்ட் வந்து மாளவிகா அந்த டானியல் அண்ட் ஹரி பிரீத்தி பசுபதி அண்ணன் அண்ட் அசோகன் லைக் எல்லாருமே வேற லெவலில் ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் வந்து என்னென்னா ஒரு டிரெக்டருக்கு இந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டுங்க கிடைச்சா எந்த அளவுக்கு வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணி அவங்கக்கிட்ட வந்து நம்ம நினைக்கிற அந்த கேரக்டரை வந்து உயிர் பெற வைக்க முடியும் அப்படின்றத வந்து ஒரு ஒரு ட்ரூ லெஜண்டாக இருந்து அதை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் அண்ட் இதையால் பெரிய அவங்க பயங்கரமாக எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்த ஸ்கிரிப்டுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் இவங்கள காசு பண்ணதுக்கு நான் ரொம்ப பெருமை அடைகிறேன் ஏன்னா இவங்களை காசு பண்ணலன்னா என்னால் வந்து இப்படி ஒரு ஒரு குவாலிட்டியான ஒரு ஒர்க்கை வந்து தந்திருக்க முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல அண்ட் பேர்ஸ்னலாக இதில் ஓப்பனாக எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை நான் தெரிஞ்சுக்க தெரிச்சுக்கிறேன் ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே அண்ட் வந்து சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ் நிறைய இதில் வந்து பயங்கர கடினமான உழைப்பு வந்து கொடுத்துருக்காங்க இன்னொன்று ஒரு சின்ன ஃப்ரேமில் கூட வந்து பேக்ரவுண்டில் வந்து இருக்கிறவங்க அவங்க வந்து பயங்கர எஃபர்ட்லெஸ்ஸாக எதுக்காக எனக்கு போயிட்டு இவ்வளவு உழைச்சாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து எனக்கு சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் நான் ரொம்ப ப்ரெஷர் ஆயிடும் மன உளைச்சலாவே சம்டைம்ஸ் ஆனா இவ்வளவு வந்து என்ன நம்பறாண்டிய இவ்வளவு நடிக்கிறாங்க நம்ம என்ன சொன்னாலுமே கேட்கறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் யாரும் திட்டவும் மாட்டேன் அண்ட் வந்து லைக் வந்து எதிர்பார்க்கவும் மாட்டேன் ஆனா வந்து எனக்கு ஒன்று வேணும்ன்றத வந்து எனக்கு வேணும் அப்படின்றது மட்டும் தான் எனக்குள்ள இருக்கும் ஸோ அதை சரியா புரிஞ்சுக்கிட்டு எப்படி இவ்வளவு ஆர்டிஸ்ட் வந்து நமக்காக இவ்வளவு பெரிய சப்போர்ட் பண்ணாங்க நாட் ஒன்லி ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன் Ay, cuando que yo remotezar... அண்ட் வந்து கிஷோரோட ஒர்க்லாம் வந்து உண்மையிலே வந்து ஒரு வேற லெவலில் ஃப்ரேம்க்குள்ளே வந்து அவன் போயிட்டான் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் அண்ட் வந்து செம்ம சூப்பராக ஒர்க் பண்ணிக்கிறான் அண்ட் சார்லாம் மூர்த்தி சார்லாம் வந்து ரொம்ப சைலண்ட்டாக நான் என்ன கேட்டனோ அதை வந்து செம்ம சூப்பராக எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்தாரு அண்ட் ஆர்டரக்டராக வந்து செம்ம சூப்பரான பெரிய சப்போர்ட் எனக்கு ஆக்சுவலி மூர்த்தி சார் அந்த மாதிரி நிறைய பேர் செட்டில் வந்து சவுண்டில் வந்து நம்ம அஜயன் குரூப் வந்து அவங்க லைவ் ரெக்கார்ட் பண்ணது வந்து பயங்கரமாக அச்சீவ் பண்ணியிருக்காங்க அண்ட் ரூபன் வந்து அது எடுத்துட்டு வந்து இன்னைக்கு வந்து சவுண்டில் வந்து ஒரு பெரிய குவாலிட்டியை வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு அண்ட் வந்து நீங்க படம் பார்க்குறப்போ அது உங்களால் வந்து ஃபீல் பண்ண முடியும் அண்ட் வந்து செல்வா செல்வா வந்து என்னுடைய பெரிய தூணாகவே நான் நினைக்கிறேன் நான் என்னுடைய விஷன என்னோடய விஷனை வந்து சரியாக புரிஞ்சுக்கிட்டு அது வந்து என் கூட வந்து எது வேணும் வேணான்னு ஃபைட் பண்ணுறதா இருக்கட்டும் இல்லை நான் வேணான்றதை அவன் ஃபைட் பண்ணி உள்ளே வைப்பான் இது ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும் இது வந்து கரெக்டாக ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு டில் இன்னைக்கு காலையில வரைக்கும் வந்து அவன் ஃபைட் பண்ணிட்டே இருக்கான் காலையில் கூட வந்து ஒரு ஒன் மினிட் வந்து நம்ம சிலதை வந்து கொஞ்சம் சரி பண்ணலானான்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நான் காலையில் வந்து ஒர்க் பண்ணி தான் இப்போதான் வந்து அவுட்டே வந்து அமிச்சான் அந்தளவுக்கு வந்து சில வந்து பயங்கர சப்போர்ட்டிவான பர்சன் எனக்கு இங்கே அவங்களால வர முடியல ஏன்னா அவன் காலையில் வரைக்கும் அவன் வந்து ஒர்க் பண்ணதுனால அவனால் வர முடியல ஸோ இந்த மாதிரி ஸ்டண்ட்டை சாம் பண்ணார் அண்ட் வந்து காஸ்ட்யூமில் வந்து ஏகா அண்ட் அனிதா ஸோ எல்லோருடைய ஒர்க்குமே வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவாக ஒரு நல்ல படத்தை எடுக்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு உந்துதலாக இருந்தது அண்டு வந்து ஜிவி ஜிவி கூட வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி எனக்கு இல்லை அண்ட் வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவாக ஃப்ரெண்ட்லியாக அவர் வந்து ஒர்க் பண்ணார் இந்த சவுண்டை என்னுடைய இந்த விஷய இந்த கதையோடைய ஒரு தன்மையை சவுண்டை வந்து சரியா புரிஞ்சுக்கிட்டு எக்ஸ்டார்னரியா பண்ணிருக்காரு இந்த படத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் டே ஒரு விஷயல் வந்து இது இல்லை அப்பத்திலிருந்து மியூசத்தை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க அண்ட் வந்து அந்த டைம்ல வந்து இப்ப வரைக்கும் ஏன்னா ஜிவி வரை நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு நான் வந்து யோசிச்சு ஜிவி கிட்ட போகலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சு நான் டிஸ்கஸ் பண்றப்போ இல்லை கேட்டா கேட்டாப்பாரு சொல்லிட்டு ஜனுவல் தான் எனக்கு வந்து பெரிய சப்போர்ட்டிவாக இருந்தார் ஸோ அப்படிதான் தான் உள்ள போனேன் ஜீவியோட பேசுன ஒரு ஒரு சின்ன டைம்லயே வந்து எனக்கு வந்து பயங்கரமா கனெக்ட் ஆயிட்டாங்க ஜிவி கூட அண்ட் வந்து அவர் வந்து அந்த படத்தை பார்த்த விதம் அவர் என்ன நம்பின விதம் அந்த ஸ்கிரிப்டை நம்பின விதம் அந்த ஸ்கிரிப்டுக்கு என்ன மாதிரி சவுண்ட்ஸ் தேவைன்னு சொல்லிட்டு அவர் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டது இன்னைக்கு ஒரு மூணு சாங் வெளியே வந்திருக்கு அந்த மூணு சாங் வந்து நீங்கள் மக்களால் வந்து கொண்டாடப்படுது பயங்கரமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்றதே வந்து இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை முன்னாடியே வந்து ஒரு தீர்மானிச்சு கொடுத்த ஒரு முக்கியமான ஒரு ஒரு கிராஃப்ட்மேனாக வந்து நான் ஜீவியா நான் வந்து பார்க்குறேன் வந்து பாகன் ஊழியெல்லாம் பயங்கரமா பண்ணியிருக்காரு அந்த அவரோட ஒர்க் பண்ண ஜாசன் அந்த டீமுக்கு வந்து என்னுடைய பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் செம்ம செம்ம ஒர்க் வந்து அவங்க வந்து பண்ணியிருக்காங்க அந்த ஆடியன்ஸ்க்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணேன் ஜானுவல் சார் எனக்கு வந்து உண்மையிலேயே அவருக்கு பெரிய நன்றி இன்னைக்கு வரைக்குமே ஒரு பெரிய ப்ரெஷரோட தான் அவர் வந்து இருக்கார் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறது அப்படின்றது வந்து ஒரு பெரிய சவால் தான் ஏன்னா அவருக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கு அந்த பொறுப்பை தலையில தூக்கிட்டு என்ன வந்து பார்ப்பாரு நீங்க எப்படி இருக்கிறீங்க டென்ஷனாக இருக்கீங்களா இல்லையா நான் சொல்லுவேன் உங்களுக்கு ஆறு பிரச்சனை இருக்கு நீங்க எப்படி இவ்வளவு கூலா சுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கேட்பேன் அந்த சின்ன பையன் மாதிரி வந்து டக்குன்னு அவர் வந்து ரியாக்ட் பண்ணாரு அண்ட் வந்து ஆக்சுவலி அட்டகட்டி மெட்ராஸை விட நான் அதிகமாக சரியாக புரிஞ்சுக்கிட்டது வந்து ஞானவல் சார வந்து இந்த படத்தில் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன் தங்களான் படத்தில் தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா என்னை வந்து ஃப்ரீடமாக விட்டது என்னை நம்பினது அப்புறம் எங்களுக்குள்ள இப்போ ஒரு படத்தை பார்க்குறப்போ சில கருத்துக்கள் உருவாகிறப்போ அதை நாங்கள் டிஸ்கஸ் பண்ண விதம் அதை சாப்பிட் பண்ண விதம் இன்னும் இன்னைக்கு கூட வந்து லாஸ்ட்டாக நான் வந்து ஒரு சின்ன எடிட் பண்ணி அனுப்புகிறப்போ அதுக்கு ஒரு போட் செலவு அதிகமாக தேவைப்பட்டது அதை கூட வந்து உங்களுக்கு நீங்க நீங்கள் பண்ணுறீங்க அந்தளவுக்கு வந்து பயங்கர ஞானவல் சார் சப்போர்ட்டிவா ஞானோட இருந்த எல்லாருக்குமே என்னுடைய பெரிய நன்றிகள் அந்த நேகாவுக்கு என்னுடைய பெரிய நன்றி அந்த தனஜயன் சார் வந்து இந்த ப்ரொமோஷன்ஸை வந்து ஹேண்டில் பண்ணி இது வந்து பயங்கரமா ரீச் பண்ண வச்சுட்டாரு எல்லா இடத்துலையும் போய் சேர்த்துட்டாரு அண்ட் வந்து அவருடைய ஐடியா அண்ட் வந்து இதுக்கு பெரிய செப்டிவாக அந்த ஒரு பெரிய பேக் டவுன்னா இருந்திருக்காரு இந்த ப்ரொமோஷன் வந்து ரீச் ஆகிறதுக்கு அண்ட் வந்து இவளை வந்து கீழே வந்து தங்கலாம் ஒரு சின்ன பையன் மாதிரி வந்து சமோஸ் கலந்து போயிட்டு வந்து எல்லாரும் அப்படியே ஈழ்த்து போயிட்டு என்னெல்லாம் விடவே மாட்டேன்ட்டார் நான் வரலாமா கூட வந்து நீங்க வந்து தான் சொல்லிட்டு போயிட்டு ஈழ்த்து போயிட்டு இன்னைக்கு எனக்கு ரொம்ப பிரம்மிப்பா இருக்கு ஏன்னா அவர் படத்தை வந்து ப்ரமோட் பண்ணி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது வந்து ஒரு ஆர்டிஸ்டோட வேலை இல்லைன்னு யோசிக்கிறப்ப இன்னைக்கு அவர் வந்து இவ்வளோ ஒரு ஃபார்வேர்டாக முன்னாடி வந்து மக்கள் கிட்ட கொண்டு போயிட்டு இதை சேர்க்கறதுக்கு வந்து அவரோட முடிஞ்ச எஃபர்ட்டா எவ்வளோ தூரம் ரீச் பண்ண முடியுமோ அவ்வளோ ட்ரை பண்ணி இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ரீச் இன்னைக்கு தெலுங்குல வந்து ஆந்திராவில் இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய டிமாண்ட் கிரியேட் ஆயிருக்குன்னா அதுக்கு வந்து விஜுவல்ஸ் அண்ட் மியூசிக்கை தவிர வந்து விக்ரம் சார் அப்படின்னு நான் வந்து ரொம்ப விளப்பரமாக சொல்கிறேன் அண்ட் வந்து இட் இஸ் நாட் ஈஸி சார் உங்களை மாதிரியான பொசிஷன்ல இருந்து நீங்கள் வந்து உங்களை எல்லாரும் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு நிற்க வச்சு ஒரு டான்ஸ் ஆடி பாட்டை பாடி மக்கள்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணி அதை சமாளித்த விதம் அண்ட் வந்து அண்ட் வந்து ஒரு பெரிய ஜேர்னியை வந்து பண்ணி முடிச்சிருக்காரு அண்ட் ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு வந்து நான் எவ்வளோ நன்றிகள் சொன்னாலும் அது எனக்கு தெரியல ஒரு படமாக நான் கரெக்டாக கொடுத்தேன்னா அது நிச்சயமாக அதுதான் பெரிய நன்றியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் நான் dan de ipo தங்களான் தங்களான் படம் வந்து அதை பற்றி பேசும்போது தங்களான் என்ன அப்படின்றது வந்து எல்லாருக்குமே இந்த டீசர் அண்ட் ட்ரைலர்ஸ் வந்து வரப்போகுது வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும் நீங்கள் சில ஐடியாஸ் முடிஞ்சிருப்பீங்க அண்ட் வந்து என்னுடைய திரைப்படங்கள் என்னதான் இருக்கும் என்ன மாதிரி நான் வந்து பாலிட்டிக்ஸ் நான் பேசுவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு முன் முடிவுகளும் உங்களுக்கு இருக்கும் ஸோ அதன் அடிப்படையில் ஒரு ஈரோதான் நான் எடுத்து வந்து இதை ஒர்க் பண்ணேன் எனக்கு உண்மையிலேயே இந்த கதை எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து என்னையே என்னால் ஃபைன் பண்ணிக்க முடிஞ்சது ஆக்சுவலி வந்து நான் ஒரு ஒரு வரலாற்று பயணின்னு நான் நினைக்கிறேன் நான் என்ன சின்ன வயசுலேருந்து நான் இப்போ என்ன இந்த தமிழ்நாடுல தான் என்னால் என்ன என்ன சரியாக புரிஞ்சிக்க முடிஞ்சது ஸோ என்னுடைய திரைப்படங்களில் நான் என்ன ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா என்னை நான் வந்து தெரிந்து கொள்வதற்கும் என்னை நான் அறிந்து கொள்வதற்கும் நான் யார் என்பது வந்து சாலிடாக நான் புரிந்து கொள்வதற்குமான ஒரு படமாக ஸ்கிரிப்டாக தான் என்னுடைய படங்கள் எல்லாமே இருக்குன்னு நான் நினைக்கிறேன் லைக் அட்டக்கத்தியாக இருக்கட்டும் மெட்ராஸாக இருக்கட்டும் கபாலி காலா நட்சத்திரம் நகரது சாப்பிட்டா படங்கள் இது எல்லாத்துலையுமே வந்து நான் என்னை தேடிட்டே இருக்கிறேன் இப்போ நீங்கள் சாப்பிட்டா படங்களில் கூட வந்து கபிலின் பேசுகிற டைலாக்காக இருக்கட்டும் அந்த வந்து கபிலை நான் வந்து ஸ்டேஜ் பண்ணுறதா இருக்கட்டும் நட்சத்திரம் கிரகத்தோட ரெனேவா இருக்கட்டும் என் கபாலி கேரக்டர் அப்படி காலாவா இருக்கட்டும் இது எல்லாமே நானா இருக்கிறேன் அப்படின்றது வந்து நான் வந்து கொஞ்சமா தான் நான் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன் அந்த கே அந்த கே கதாபாத்திரங்களை நான் வந்து முன்னிலை பட்டணும் இந்த கதாபாத்திரங்களை பத்தி நான் வந்து எழுதணும் இந்த வாழ்க்கையை நான் வந்து தேடிக்கிட்டே இருக்கிறேன் அப்ப வரலாற்றில் நான் யாரு வரலாற்றில் வந்து நான் என்னதான் இருக்கிறேன் நான் என்ன வந்து இந்த மக்கள் கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ண விரும்புறேன் அப்படின்றது வந்து என்னோட திரைப்படங்கள் மூலமாக நான் தேடுகிற ஒரு வரலாற்று பயணியா இருக்கிறேன் அப்படின்றத வந்து நான் தங்களால் என்னை வந்து சரியா ஃபைன் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு நான் நான் சோ இது ஒரு ஜேர்னியா தான் இருக்கு அந்த தமிழ்நாடுல என்ன ஜேர்னியை நான் வந்து கண்டடைஞ்சேன் தங்களான்ல தங்களான் என்ன ஜேர்னியை வந்து கண்டாடுகிறாரு வரலாற்று ரீதியா தங்களான் யாரு அவருக்கு வந்து இந்த சோசியல் பாலிட்டிக்ஸ்ல அவருக்கு என்ன ஒரு அங்கம் இருக்கு அவர் எப்படி வந்து தன்னை வந்து தேடுவதன் மூலமாக தன்னை கண்டிப்பதன் மூலமாக எப்படி ஒரு விடுதலையை அடையிறாரு அப்படின்ற ஒரு ஜேர்னியை வந்து எனக்கான ஒரு மொழியில நான் சொல்ல ட்ரை பண்ணியிருக்கேன் சோ என்னுடைய மொழி வந்து சம்டைம்ஸ் தான் இருந்திருக்கு இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில படங்கள்ல வந்து ரொம்ப ஈஸியா நான் வந்து சொல்ல ட்ரை பண்ணியிருப்பேன் இப்ப காலாவா இருக்கட்டும் அது இல்லைன்னா வந்து நட்சத்திரம் இருக்கட்டும் ila undu இப்போ தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு லாங்குவேஜை நான் வந்து ட்ரை பண்றேன் இந்த லாங்குவேஜை ஏன் ட்ரை பண்றேன் நான் ஏன் இப்படி வந்து ஒரு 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 சம ஆர்டிஸ்டான ஒரு ஆக்டர் இருக்கார் ஒன் கமர்ஷியல் ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க நம்ம ஏன் ஒரு ஈஸியா ஒரு கமர்ஷியல் சினிமாவை மட்டும் எடுத்துட்டு போயிடக்கூடாது ஏன் இதுக்குள்ள வந்து ஒரு கலை ஒரு கலை ரீதியான ஒரு வேலை செயல்பாட நம்ம ஏன் செய்யணும் ஏன் ஒரு பொலிட்டிக்கலான ஒரு விஷயத்த வந்து நம்ம ஏன் கடத்தணும் அப்படின்றது வந்து என்னோட பொறுப்பாக இருக்கு ஸோ அந்த பொறுப்பு ஒரு மொழியை வந்து நான் தேர்ந்தெடுக்கிறேன் ஒரு சினிமாவை தான் நம்ம இப்படி சொல்லலாம் இந்த சினிமாவுக்கு ஒரு லாங்குவேஜ் தேவைப்படுது அந்த சினிமாவை இப்படி சொல்லாம முடிவு பண்றப்போயே நான் ஆடியன்ஸ் கீ பற்றிய நான் யோசிக்க ஆரம்பிக்கிறேன் அப்போ ஆடியன்ஸ் கிட்ட வந்து நம்ம இந்த படம் வந்து நம்ம பேசுறப்போ ஆடியன்ஸ்க்கு வந்து இது கனெக்ட் ஆகும்னா ஆடியன்ஸ் வந்து இதை புரிஞ்சுக்கக்கூடிய மனநிலை அவர்களுக்கு உருவானதா நான் வந்து நினைச்சிருக்கேன் ஏன்னா சமீபத்தில் உருவான நிறைய திரைப்படங்கள் ஆடியன்ஸ் வந்து பயங்கரமா வந்து சப்போர்ட் பண்ணிருக்காங்க அண்ட் தமிழ் ஆடியன்ஸ் வந்து எப்பவுமே பயங்கர ஃபார்வர்டா இருந்திருக்காங்க நாட் ஒன்லி வந்து அவங்க வந்து கமர்ஷியல் படம் இல்லை ஆர்ட் படம் அப்படின்னு பிரிச்சு பாக்கவே கிடையாது அவங்க எல்லாமே வந்து ஒரு மெயின் சினிமாவை தான் பார்த்திருக்காங்க ஸோ அப்படி மென்ஷன் சினிமாவாக கொண்டாடப்பட்டதுனால தான் நான் எல்லாம் வந்து இன்னைக்கு வந்து இங்கே இருந்திருக்குன்னு நினைக்கிறேன் அப்படி இல்லைன்னா என்னெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் படத்திலேயே வந்து ஒரு சீரியஸான பாலிடிக்ஸ் பேசுகிறான் இல்லை ஏதோ ஒன்று பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு சைட்லைன் பண்ணிருக்க முடியும் பட் ஆனால் அங்கே இருக்கிற தமிழ் ஆடியன்ஸ் வந்து நம்ம பேசுகிற பாலிடிக்ஸ் ஸோ பாலிடிக்ஸில் இன் டிஃபரன்ஸ் இருக்கலாம் லைக் நான் பேசுகிற கருத்தில் அவங்களுக்கு முரண் இருக்கலாம் ஆனால் என்னுடைய மொழியில் வந்து அவங்க பயங்கரமாக கனெக்ட் ஆனாங்க என்னோட திரை மொழி வந்து அவங்கள வந்து என்கேஜ் பண்ண வச்சுது என்டர்டைன் பண்ண வச்சுது அந்த என்டர்டைன் பண்ண வச்சது தான் இவ்வளோ தூரம் நான் வந்து கடந்து இன்னைக்கு தங்கலான் அப்படின்ற ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு மெயின்சன் சினிமாவில் ஒரு ஒரு மிட்டாலஜிக்கலா தன்னை யார் என்பதை அடையாளம் கண்டு கொள்ள விரும்புகிற ஒரு தங்கலாமை பற்றிய ஒரு வரலாற்று தேடலை வந்து இந்த படம் வந்து சொல்ல ட்ரை பண்ணியிருக்கு இது வந்து ஒரு மொழியா ஒரு மெயின்ஸ்ட்ரீம் ஒரு கமர்ஷியல் திரைப்படமாகவும் அதே நேரத்துல அவனுடைய ஒரு அக உலகத்தை பற்றி தங்களானுடைய அக உலகத்தை பற்றி அக உலகம் ஏதோ ஒரு கனெக்ட் பண்ணிருக்கு எங்கெல்லாம் வந்து தங்களான் வந்து தன்னை வந்து கனெக்ட் பண்ணிக்க விரும்புறான் அப்படி அதோட முடிவுல தங்களானுடைய ஒரு வரலாற்றை எப்படி அவன் வந்து சரியா அறிந்து கொள்வான் அப்படி அறிந்து கொள்வதன் மூலமாக என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறான் அவனுக்கு அதன் மூலமா என்ன விடுதலை கிடைக்குது அப்படின்றதுதான் இந்த படத்துல நான் வந்து சொல்ல ட்ரை பண்ணிருக்கேன் அண்ட் வந்து இது நிச்சயமா ஆடியன்ஸ்க்கு ஒரு புதிய அனுபவமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் நான் இப்ப இங்க தமிழ் தமிழ்ல இருக்கிற சில நிறைய முயற்சிகளை வந்து நம்ம வந்து செஞ்சிருக்கிறோம் அப்படி இருக்கிறப்போ தமிழ் சினிமாவில் தமிழ் ஆடியன்ஸும் சரி இங்கிருக்கும் இந்தியன் ஆடியன்ஸுக்கும் நிச்சயமா இந்த படம் வந்து ஒரு புதிய ஒரு புதிய எனர்ஜியும் புதிய வந்து ஒரு உணர்வையும் அவர்கள் வந்து இது மூலமா ஒரு வாழ்வையும் கண்டிடுறதுக்கான ஒரு ஒரு வேலையை நான் செஞ்சிருக்கிறது தான் நான் நம்புகிறேன் டெஃபனட்டா அது அவங்களுக்கு கனெக்ட் ஆகும் அப்படின்னு நான் ரொம்ப சாலிடாக வந்து நம்புகிறேன் ஏன்னா ரொம்ப அவர்களுக்கு தள்ளியும் இல்லாமல் அதே நேரத்தில் அவர்களை விரும்புகிற ஒரு மொழியும் சொல்ல ட்ரை பண்ணியிருக்கிறது தான் அது அண்டு இது ஒரு எக்ஸ்பெரிமெண்டா அப்படின்னா ஏன்னா டெஃபினட்டா இது நான் வந்து பண்ணல எந்த அளவுக்கு வந்து ஒரு இயல்பு தன்மையோட ஆடியன்ஸ்க்கு இது கொடுக்கணும் அப்படின்னு நம்ம ட்ரை பண்ணிருக்கேன் அவர்கள் விரும்புற பாடல்கள் ஏற்கனவே ரிலீஸ் ஆன பாடல்கள் எல்லாமே வந்து ஒரு ஜனரஞ்சக தன்மையிலேயே வந்து மக்கள் கிட்ட போயிட்டு ரீச் ஆயிருக்கு பயங்கரமா என்ஜாய் பண்றாங்க சின்ன குழந்தைங்க எல்லாம் மினிக்கு மினிக்கு பாடல வந்து அவ்வளவு லவ் பண்ணி வந்து பாடிட்டு இருக்காங்க அந்த தங்கலானை வந்து பெரிய ஹிட் ஆயிருக்கு அண்ட் ரீசெண்டா ரிலீஸ் ஆன வந்து அறுவடை பாடலும் பெரிய ரீச் ஆயிருக்கு ஸோ ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஒரு ஒரு மொழியில இன்னொன்று ட்ரை பண்ணியிருக்கேன் அது வந்து ஒரு கலைகளுக்கு ரீதியாக என்னை வந்து யார் என்பதை அறிந்து கொள்வதன் மூலமாக நான் யார் டிரெக்டராக என்னை எப்படி ஸ்டாண்ட் பண்ண விரும்புகிறேன் அப்படின்ற ரெண்டு ஹீரோவையும் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன் மெயின் ஸ்ட்ரீமோடு சேர்ந்து ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு மூடையும் வந்து கொடுக்க நான் ட்ரை பண்ணியிருக்கேன் டெஃபினட்டாக தேட்டரில் ஒர்க் ஆகும் இது என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி வெரி ஷூர் நான் உங்களுடைய முடிவுக்காக உங்களுடைய அனுபவத்துக்காக நான் வந்து காத்திருக்கிறேன் இன்னொன்று நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சோம் அப்படின்றது வந்து எல்லா படத்துலையும் எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறாங்க அந்த ஆடியன்ஸ்க்கு வந்து அது அவசியமாக பண்ணலாம்னா எனக்கு தெரியல ஏன்னா ஒரு படம் கஷ்டப்பட்டு உழைச்சதுனாலே வந்து ஆடியன்ஸ் வந்து அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்களாம் அப்படின்னு தெரியல பட் ஆனா அதை மீறி ஒரு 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 என்கேஜான ஒரு படத்தை வந்து கொடுக்க நாங்கள் வந்து ட்ரை பண்ணியிருக்கிறோம் அந்த எல்லாருமே வந்து எங்களோடய ஒரு முழு எஃபர்ட்டை வந்து இதில் வந்து போட்டிருக்கோம் அந்த எஃபர்ட் வந்து நிச்சயமாக நாங்கள் உருவாக்குன ஒரு படத்தை வந்து ஒரு மீனிங் ஃபுல்லாக மாற்றோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த மீனிங்கை வந்து ஆடியன்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க அந்த ரிப்போர்ட்டர்ஸ் நீங்களும் மீடியாவும் வந்து அதை அதை புரிஞ்சுப்பீங்க அதை அக்செப்ட் பண்ணிப்பீங்க அதை கொண்டாடுவீங்க அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது நாளைக்கு வந்து இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது ஸோ உங்களுடைய ஆதரவுக்காக நாங்கள் காத்து கொண்டு இருக்கிறோம் உங்களோட ஆதரவு தான் எங்களுடைய இந்த மாதிரியான திரைப்படங்களுக்கு ஒரு அடுத்த படிக்கட்டா நிச்சயமா அமையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நன்றி ஜெய்பேம் தேங்க்யூ இவ்வளவு நேரம் பேசினதுக்கு நன்றினா ஏன்னா ஒரு ஒரு முறையும் ஒரு மேடையை வந்து மக்களோட கருத்து பரிமாற்றத்துக்கான ஒரு வாய்ப்பா ரஞ்சித்த நான் பாக்குறாரு